நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சுந்தரவேல் ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் மிகவும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறேன். குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தோடபடி பிற்பகல் ஒரு மணிக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்தோடபடி மாலை ஐந்து இருபத்தேழு மணி அளவிலும் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைகிறார். சிம்ம ராசியோட குரு பெயர்ச்சி பலனை பற்றி இப்போ பார்ப்போம். ராசிக்கு பத்தில் தொழில் ஸ்தானத்தில் வந்து குரு வர்றதுன்றது வந்து மிகவும் சிறப்பு. தொழில் செய்பவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். தொழில் செய்கிறவங்க வந்து உங்களோட புகழ், கௌரவம் இதெல்லாம் வந்து உயரும் காலம் இது. வேலை செய்பவர்களுக்கு வந்து பதவி உயர்வு, தலைமை பொறுப்பு இதெல்லாம் வந்து தேடி வரும் காலம். ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடு ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுன்றது வந்து மிகவும் அதிகரிக்கும். நிறைய புது புது கோவில்கள்லாம் வந்து செல்வீர்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பார்வை விழுறதுனால பொருளாதார உயர்வுன்றது வந்து மிகவும் அதிகமாக ஏற்படும். ஒரு ஆறு மாதங்களாக வந்து அதிக அளவு வந்து பொருளாதாரத்தில் வந்து நெருக்கடி வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கும் இந்த ராகு கேது பயிற்சியால். இப்போ அவெல்லாம் வந்து படிப்படியாக வந்து நீங்க போகுது. அதே மாதிரி வந்து கொடுத்த பணம் வரலன்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த பணம் வந்து திருப்பி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்கள் முகமே வந்து இந்த கவலையால் வந்து பொலிவு இழந்து போயிருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ சரியாக போகுது. அதே மாதிரி வந்து பிடித்த உணவுகள்லாம் வந்து நீங்கள் எப்படி வேலை பார்த்துட்டு இருந்தாலும் உங்களை தேடி வந்து வரும். கண்களில் வந்து கண் பார்வை வந்து கொஞ்சம் தெளிவாகும். உங்களோட பேச்சுக்கு வந்து மதிப்புன்றது வந்து மிகவும் அதிகமாகும். அதே மாதிரி வந்து குடும்பத்தில் வந்து நிறைய குழப்பம் இருந்திருக்கும் கடைசி ஆறு மாதங்களா. இப்போ அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு பெற போறீங்க. அதே மாதிரி வந்து உங்களோட நாலாம் பாவகத்துக்கும் குருவோட பார்வை கிடைக்கிறதுனால வீடு கட்டும் யோகம்ன்றது வந்து உண்டு. அதே மாதிரி வந்து புதிதாக வாகனம் வண்டிலாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அது வாங்குற யோகம் உண்டு. அதே மாதிரி வந்து புதிதாக வந்து நிலம் வீடு வாங்க நினைப்பவர்கள் வந்து வாங்கலாம். அதே மாதிரி வந்து தாயுடன் மற்றும் தாய் வழி உறவுகளுடன் வந்து ஒரு நல்ல உறவு வந்து ஏற்பட்டு ஒரு புதுசாக பாண்டிங் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து தொழில் செய்பவர்கள் வந்து அவங்க நல்ல நல்ல தொழிலாளர்கள்லாம் வந்து அமைவாங்க. அதே அதாவது எப்படின்னா வேலையாட்கள் வந்து ஒழுங்காக அமையலையே அப்படின்ற மன வருத்தத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல வேலையாட்கள் வந்து அமைவார்கள். அதே மாதிரி வந்து வேலை செய்பவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிற முன்னேற்றமும் உண்டு. கடன் இருந்தால் அந்த கடன்லாம் வந்து படிப்படியாக வந்து அகலும். அதே மாதிரி வந்து எதிரிகள் வந்து தானாகவே வந்து நண்பர்களாக மாறுவார்கள். அப்படி இல்லைன்னா எதிரிகள் வந்து வேற எங்கேயாவது வந்து போகிற சூழல் வந்துடும். அவங்களுக்கு வேற ஒரு இதாகி அந்த எதிரிகள் வந்து விலகுவார்கள். நோய் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து நோய் வந்து படிப்படியாக வந்து குறைந்து ஆரோக்கியம் வந்து அதிகரிக்கும். சமூக சேவைகள்லாம் வந்து செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து இந்த நட்பலன்கள்லாம் வந்து இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா வேலையாட்கள் அப்படி இல்லைன்னா கூட வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நீரினால் ஆன பொருட்களை வந்து தானம் செய்யணும். அதாவது நீரினால் ஆன பொருள்னா என்ன, ஜூஸு, மோர், இந்த பால், காஃபி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களோட நட்பலன்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து முருகன், நரசிம்மர், விநாயகர் இவங்களில் யாராவது ஒருத்தரோட வழிபாடை வந்து தொடர்ந்து செய்கிறதுன்றது வந்து மிகவும் சிறப்பு. பொருளாதார தடை, அதாவது பண நெருக்கடி உள்ளவர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, விநாயகருக்கு வந்து சிதறு தேங்காய் வந்து உடைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட அந்த பொருளாதார தடை வந்து பரிபூர்ணமாக நீங்கும். இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. இப்போ நம்ம பார்த்த அத்தனை பலன்களும் வந்து பொது பலன்களே. ஏன்னா ஒவ்வொருவரோட ஜாதகத்தை பொறுத்து இதன் பலனோட விகிதம் வந்து கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. ஒரு ஒருத்தரும் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு குரு பெயர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க நம்பர். மேலும் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய ஸ்ரீ சுந்தரவேல் ஜோதிடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்களை உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.